Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பராக ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இது வந்து கண்டிப்பாக பிகினர்ஸ்க்காக மட்டும்தான். இந்த மிளகா பொடின்னு சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ தான் சட்னி சாம்பார் இருந்தாலும் இந்த மிளகா பொடிக்கு இருக்கிற டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். டேஸ்ட்டு ட்ரை பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், இல்லைனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது வீட்டில் மிளகா பொடி பூண்டு இருந்தால் வச்சு நம்ம அம்மியில் அரைச்சி வச்சு சாப்பிடுவோம். அதே ரெசிபி தான் இது. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துடலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸு பூண்டு தோலோடவே எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது மாதிரி எல்லாம் உதுத்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கண்டிப்பாக இது வந்து பிகினர்ஸ்க்காக மட்டும்தான், தெரியாதவங்களுக்காக மட்டும்தான். ஆனால் இந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்னி சாம்பார் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் இல்லைன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்க்கக்கூடாது, குழம்பு மிளகாய்த்தூள். இது வீட்டிலே அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருப்போம். இதில் காரம் கம்மியாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு. அவ்வளவுதான் இதோட இன்க்ரீடியன்ஸே. தண்ணி எதுவுமே சேர்க்காம மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பூண்டை தோலோடு தான் சேர்க்கணும். சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அவ்வளோதான், ஒரு ஒரு நிமிஷத்து வேலை தான். ஆனால் டேஸ்ட்டு வந்து மிளகா பொடி டேஸ்ட்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக நீங்கள் செய்யலைன்னா இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. வந்து நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எதுவுமே இல்லைன்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஆயிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி சுட சுட இட்லியோட தோசையோட சர்வ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு சில டைமு ரொம்பவே உடம்பு முடியாமல் இருக்கும், இல்லைன்னா பேச்சுலர்ஸாக இருப்பீங்க. அப்போ வந்து சட்னி செய்ய முடியாத டைமாக இருக்கும். அந்த டைமில் இது வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.